சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பரிசாக வழங்கப்படும் முக்கியமான விஷயங்கள். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பச்சரிசி மற்றும் பாமாயிலுக்கான தேவை அதிகமாக இருப்பதால் வருகிற அக்டோபர் பத்தாம் தேதிக்குள் அனைத்து ரேஷன் பொருட்களையும் விநியோகிக்குமாறு உணவு மற்றும் கூட்டுறவு துறைகளுக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. அந்த வகையில் தீபாவளிக்கு இன்னும் சில நாட்களில் இருக்கும் பட்சத்தில் இதை முன்னிட்டு பல மாநில அரசுகள் அம்மாநில மக்களுக்காக பல வித திட்டங்களை அறிவித்து வருகின்றன. குறிப்பாக ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தற்போது ஜாக்பாட் காலமாக இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த நேரத்தில் பல சலுகைகளும் பல பரிசுகளும் அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழக ரேஷன் கடைகளில் ரேஷன் பொருட்கள் முன்கூட்டியே தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் தீபாவளிக்கு இன்னும் சில நாட்கள் இருக்கும் நேரத்தில் ரேஷன் கடையில் விற்பனையாகும் பாமாயில், துவரம்பருப்பை வாங்க குடும்ப அட்டைதாரர்கள் ஆர்வம் காட்டுகின்றன. ரேஷன் கார்டு என்பது ஒரு அடையாள ஆவணமாகும். இதன் மூலம் ஏழை குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை, எண்ணெய் போன்ற உணவுகள் குறைந்த விலையில் அரசு வழங்குகிறது. அந்த வகையில் ரேஷன் கார்டு உள்ள குடும்பங்களுக்கு அரசு பல்வேறு நலத்திட்டங்களையும் அரசு வழங்குகிறது. தற்போது தமிழக அரசு பெண்களுக்கு மாதாந்திர உதவித்தொகையையும் இதன் மூலம் வழங்கி வருகிறது. உணவு பாதுகாப்பு அமைச்சகம் அமைச்சகம் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுடன் முக்கியமான செய்திகளை அவ்வப்போது வழங்கி வருகிறது. அந்த வகையில் ரேஷன் கார்டுகளை வைத்திருப்பவர்கள் சமீபத்திய ஒரு முக்கியமான அப்டேட்டுகள் பற்றி தெரிந்து கொள்வது முக்கியமாகும். இதனால் அவர்கள் தங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் ரேஷன் பொருட்களையும் சரியான நேரத்தில் பெற முடியும். ஆகையால் தமிழக அரசு இந்த தீபாவளி பரிசாக தற்போது தமிழக அரசு பொதுமக்களை மகிழ்ச்சி படுத்தும் விதமாக ஒரு முக்கியமான முடிவு ஒன்றை எடுத்துள்ளது. பண்டிகை காலத்தில் மக்கள் எவ்வித தடையின்றி தேவையான அத்தியாவசிய பொருட்களை பெறுவதை உறுதி செய்யும் வகையில் ரேஷன் பொருட்களை வரும் அக்டோபர் பத்தாம் தேதிக்குள் ஒரே கட்டமாக வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளது.
தமிழகத்தில் உள்ள இரண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்தி நான்காயிரத்தி இரநூத்தி நா தமிழகத்தில் உள்ள இரண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்தி நான்காயிரத்தி இரநூத்தி அறுபது குடும்பங்கள் பொது விநியோக திட்டத்தின் கீழ் மாத மாதம் மானிய விலையில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் மற்றும் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் கொடுத்து வருகின்றன. குறிப்பாக தீபாவளி பண்டிகை காலத்தில் பச்சரிசி மற்றும் பாமாயில் தேவை அதிகரிக்கும் என்பதாலும் இந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாட மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதாலும் அவர்கள் முன்கூட்டியே பொருட்களை பெற்று கொள்ளும் வசதியை ஏற்படுத்தி தருவதே அரசின் முக்கிய நோக்கமாகும். ஆகையால் இந்த தீர்மானத்தின் விளைவாக தமிழ்நாடு நுகர்வோர் பொருட்கள் வர்த்தகம் கழகம் பொறுத்தவரை தங்கள் கிடங்குகளில் இருந்து நூறு சதவீத ரேஷன் பொருட்களையும் விரைவாக விநியோகம் செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. இந்த செயல்பாட்டின் முக்கிய நோக்கம் என்னவென்றால், பொதுமக்களுக்கு ரேஷன் கடைகளில் நீண்ட நேரம் காத்திருப்பதை தவிர்க்கவும், அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் உடனடியாக கிடைப்பதை உறுதிப்படுத்தவும் ஆகும். இதற்கான உத்தரவை தமிழக அரசு உணவு மற்றும் கூட்டுறவு துறைகளுக்கு ஏற்கனவே வழங்கியுள்ளது. இந்த நிலையில்தான் மக்கள் தீபாவளி பண்டிகையை எந்தவித இடையூறுமின்றி மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் கொண்டாட வேண்டும் என்பதற்காகவே இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அனைத்தும் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், இஎம்ஐ கட்டலாமா? இஎம்ஐ கட்டலைன்னா செல்போன் லாக் ஆகிவிடுமா? கடன் வாங்கிவிட்டு ஏமாற்றுவோருக்கு ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டுள்ளது. இந்த காலத்தில் இஎம்ஐ மூலம் பொருட்களை வாங்கும் போது கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக இளம் தலைமுறையினர் தங்களுக்கு தேவையான பெரும்பாலான பொருட்களை இஎம்ஐ மூலமாகவே வாங்குகிறார்கள். இதனால் இந்த இஎம்ஐ கட்ட தவறினால் செல்போனை லாக் செய்யும் திட்டத்தை கொண்டு வருவது குறித்து ரிசர்வ் வங்கி ஆலோசித்து வருவதாக இந்த ரிசர்வ் வங்கியானது ஆளுநர் தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்றால் பணத்தை சேர்த்து வைத்து வாங்குவார்கள். அந்த வகையில் இப்போது அந்த காலம் எல்லாம் மலை ஏறிவிட்டது. கிரெடிட் கார்டை எடுத்து தேய்த்தாலோ இஎம்ஐயில் பொருட்கள் வாங்கினாலோ என்றே பலரும் தேய்த்தோமா இஎம்ஐயில் பொருட்களை வாங்கினோமா என்றே பலரும் பொருட்களை வாங்குகிறார்கள். அந்த வகையில் கடன் வாங்கி செல்போன் நாம் ஒரு பிஸ்னஸாக கடன் வாங்குவது வேறு, சொந்தமாக யூஸ் செய்ய கடன் வாங்கி பொருட்களை வாங்குவது என்பது வேறு. பெரும்பாலும் இதுபோல சொந்த யூஸ்க்காக கடனை வாங்கும் போக்கே அதிகரித்து விட்டுள்ளது. இது சரியான போக்கு இல்லை என்றே வல்லுநர்கள் சொல்கிறார்கள். அந்த வகையில் இந்த இஎம்ஐ பொறுத்தவரை பொருட்களை வாங்குவதால் தான் முன்பெல்லாம் ஓரிரு ஓ ஓரிருவருடம் ஓரிருவர் மட்டுமே இந்த விலையுயர்ந்த செல்போன்கள் இன்று பெரும்பாலான மக்களிடம் செல்கின்றது. இது போன்ற விலையுயர்ந்த விலையுயர்ந்த செல்போனை வாங்குவது தவறில்லை. ஆனால் அதை கூட கடன் வாங்கி வாங்குவதுதான் சிக்கல் ஏற்பட்டு விடும். அதுவே தேவையா இல்லையா? இதுபோல பலரும் எழுபதாயிரம் ஒரு லட்சம் என விலை விலை அதிகமாக செல்போனை வாங்கி அதிலும் இஎம்ஐயில் வாங்கி விடுகிறார்கள். குறிப்பாக இந்த இஎம்ஐ தொகையை முறையாக செலுத்த முடியவில்லை. இதனால் அவர்கள் வம்பில் மாட்டிக் கொள்கிறார்கள். இதனால் இந்த கடன் தவணைகளை செலுத்த தவறினால் இஎம்ஐ முறையில் வாங்கப்பட்ட மொபைல் போன்களை லாக் செய்யும் அம்சத்தை கொண்டு வருவது குறித்து ரிசர்வ் வங்கியானது ஆலோசித்து வருகிறதாம். சமீபத்தில் வட்டி விகிதம் குறித்து நடந்த ஆலோசனை கூட்டத்தின் போது அதை உறுதியாக கூறியுள்ளார்கள். இதுபோல லாக் செய்யும் அம்சம் குறித்து ஆலோசித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இது நடைமுறைக்கு வந்தால் தவணை செலுத்தா செலுத்தாதவர்களுக்கு சிக்கல் ஏற்படலாம் என்று சொல்கிறார்கள். இப்போது கடன் வாங்கிய ஒருவர் குறிப்பிட்ட மாதங்களுக்கு மேல் கடன் தவணைகள் மேல் செலுத்தவில்லை என்றால் அந்த வாகனம் அல்லது வீட்டை பறிமுதல் செய்வார்கள். ஆனால் செல்போனுக்கு கடன் கட்டண கட்டவில்லை என்றால் அதுவும் செய்ய முடியாமல் இருந்தது. அந்த மாற்றவே அதை மாற்றவே இந்த புதிய முறையை ரிசர்வ் வங்கியானது கொண்டு வருகிறது. ஆகையால் இதற்காக ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கும் பணிகள் நடந்து வருகிறதாம். அதன்படி புதிதாக ஒருவர் இஎம்ஐ மூலம் செல்போன் வாங்கி வாங்குகிறார் என்றால் அவரது செல்போனில் இந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் செய்து விடுவார்கள். அந்த நபர் குறிப்பிட்ட காலத்திற்கு இஎம்ஐ கட்டவில்லை என்றால் இந்த சாஃப்ட்வேர் மூலம் செல்போன் லாக் செய்யப்படும். இதுபோல லாக் செய்யும்போது செல்போனில் இருக்கும் தனிப்பட்ட போட்டோ அல்லது இதில் இருக்கும் பிற கண்டு கண்டடங்களை கடன் வாங்கியவரால் அணுக முடியாதாம் முடியாதாம். அதே நேரம் இதில் தனியுரிமை தொடர்பாகவும் சில கேள்விகள் எழுந்துள்ளது. இதுபோல லாக் செய்யும் போது அதில் இருக்கும் தனிப்பட்ட போட்டோ தவறான முறையில் பயன்படுத்தப்படாது என்பது உறுதி செய்ய வேண்டும். மேலும் செல்போன் வாங்கும்போதே இதை தெளிவாக சொல்லி கடன் வாங்குவோரின் முன் அனுமதியை பெற வேண்டும் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த திட்டமானது இப்போது பரிசீலனையில் மட்டுமே இருந்தாலும் இது அமலுக்கு வரும்போது பேசும் பொருளாகும் என்பதில் சந்தேகமே இல்லை என்று சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.